எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல் முருகன் பாடல். பாடல் பிடித்திருந்தால் அன்பு கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும். ஆயிரம் மலர்களிலே உன் அழகு முகம் தெரியுதையாம். ஆயிரம் மலர்களிலே உன் அழகு முகம் தெரியுதையாம். அன்பு என்னும் தோட்டத்திலே எங்கள் ஆறுமுகம் மலருதையாம். அன்பு என்னும் தோட்டத்திலே எங்கள் ஆறுமுகம் மலருதையாம். ஆயிரம் மலர்களிலே உன் அழகு முகம் தெரியுதையாம். பனிவிழும் தோட்டத்தின் மல்லிகைப்பூ 12 கைகளும் தனிச்சிறப்பு. பனிவிழும் தோட்டத்தின் மல்லிகைப்பூ 12 கைகளும் தனிச்சிறப்பு. மார்கழி மாதத்தில் பூத்த மலர், மார்கழி மாதத்தில் பூத்த மலர், மங்களம் பொங்கும் ஜாதி மலர், மங்களம் பொங்கும் ஜாதி மலர். ஆயிரம் மலர்களிலே உன் அழகு முகம் தெரியுதையா. அன்பு என்னும் தோட்டத்திலே எங்கள் ஆறுமுகம் மலருதையா. திரைக்கடல் ஓடியும் கிடைக்காத எங்கள் திருத்தணி முருகையா. திரைக்கடல் ஓடியும் கிடைக்காத எங்கள் திருத்தணி முருகையா. திருப்பரம் குன்றும் வாழுகின்ற எங்கள் தெய்வம் குழந்தை நீ ஐயா. திருப்பரம் குன்றும் வாழுகின்ற எங்கள் தெய்வ குழந்தை நீ ஐயா. அள்ளி கொடுப்பதில் வள்ளல் குணம் எங்கள் ஆறுமுகம் என்ற ஆறுமுகம். அள்ளி கொடுப்பதில் வள்ளல் குணம் எங்கள் ஆறுமுகம் என்ற ஆறுமுகம். ஆயிரம் மலர்களிலே உன் அழகு முகம் தெரியுதையாம். அன்பு என்னும் தோட்டத்திலே எங்கள் ஆறுமுகம் மலருதையாம். ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் உன் அழகோ குறைவதில்லை. ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் உன் அழகு குறைவதில்லை. அற்புதம் எங்கள் பொற்பதமே, ஆலயத்தில் எங்கள் அற்புதமே. அற்புதம் எங்கள் பொற்பதமே, ஆலயத்தில் எங்கள் அற்புதமே. ஆயிரம் மலர்களிலே உன் அழகு முகம் தெரியுதையா. அன்பு என்னும் தோட்டத்திலே எங்கள் ஆறுமுகம் மலருதையா. ஆயிரம் மலர்களிலே உன் அழகு முகம் தெரியுதையா. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.